என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் கொண்டு வந்த செல்வத்தையும் பணத்தையும் எது வேண்டுமோ அதை தொட்டு விட்டாயா? அப்பொழுது வரும் வெள்ளிக்கிழமை நிச்சயமாக நீ நினைத்த செல்வமானது அல்லது பணமானது உன்னுடைய கரங்களிலே வந்து சேரப்போகிறது. வெள்ளிக்கிழமை நான் சொல்லக்கூடிய ஒரு சிறு காரியத்தை உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் மனதார நினைத்து கொண்டு நான் சொல்லியபடி நீ உன் இல்லத்தில் செய்தால் நிச்சயமாக இந்த காரியமானது அனைத்து செல்வத்தையும் பணத்தையும் இழுத்து வரக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நடத்தப் போகிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு எவ்வளவு முக்கியம் என்பதை நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. என் செல்லமே, உன்னுடைய கஷ்டத்தை பார்க்க முடியாமல்தான் இந்த கருப்பன் உனக்கு செல்வத்தையும் பணத்தையும் கொடுத்து மகிழ்விக்க வேண்டும் என்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். அப்பன் சொல்லக்கூடிய வார்த்தையை கடைபிடித்து ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் செய்தால் போதும், நிச்சயமாக நீ நினைத்த செல்வத்தை அடைவாய் என்பது உறுதியானது. இந்த பதிவினை கேட்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் மனதில் எவ்வளவு தொகை வேண்டுமோ அதை மனதார நினைத்து கொண்டு இந்த அப்பனின் பதிவை கேட்க வேண்டும். அப்படி கேட்டாலும் கூட நிச்சயமாக நினைத்த தொகையானது வரும் வெள்ளிக்கிழமை கிடைக்கும். இதையெல்லாம் நினைத்தது நடக்குமா என்று சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை இல்லாத பிள்ளைகளுக்கு அவர்கள் எண்ணம் போலே அமையும். நம்பிக்கையோடு சில விஷயத்தை செய்பவர்களுக்கும் என் வார்த்தையை நம்பிக்கையோடு கேட்பவர்களுக்கு மட்டுமே இந்த வாக்கானது நிச்சயமாக பலிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, அதில் ஒரே ஒரு நிபந்தனை, அழுது கொண்டு இந்த பதிவினை நீ கேட்கக்கூடாது. என் பிள்ளையே, நீ நினைத்த கடன் பிரச்சனையை உன் வாழ்க்கையில் தீர்த்து உன்னை மகிழ்விக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே பேச வந்திருக்கிறேன். அந்த தருணத்தில் உனக்கு அவநம்பிக்கை இருந்தால், கண்ணீர் வடித்து கொண்டே நீ இருந்தால் எப்படி உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்? என் செல்லமே, இந்த கருப்பன் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த பதிவினை கேள். ஏனென்றால் நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். என்ன தெரியுமா என் தங்க பிள்ளையே, நான் வருகிறேன், உனக்கு நிச்சயமாக செல்வத்தை கொடுக்கிறேன், என் மீது நம்பிக்கை கொள் என்று. ஆனால் அவநம்பிக்கை கொண்டு உன் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருப்பதால் இது எல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்பனே, எனக்கு இது நடக்குமா, இது எல்லாம் செய்தால் எனக்கு வருமா என்று அதையே நினைத்து கொண்டிருந்தால் எப்படி? என் செல்லமே, உன் அப்பன் சொல்வது போல கண்ணீர் வடிக்காமல் சந்தோஷமாக இந்த பூஜைகளை செய்தால் என் அப்பன் நிச்சயமாக வருவார். நான் கேட்டதையும் நினைத்ததையும் நடத்தி வைப்பார் என்று என் மீது ஒரு முறை நம்பிக்கை வைத்து இதை செய்து பார். நிச்சயமாக நீ நினைத்த காரியம் நடக்கும். அதுபோல சில விஷயத்தை நீ கடைபிடித்து தான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும். மகிழ்ச்சியோடும் மங்களகரத்தோடும் உனக்கு கிடைத்த தொகையானது உன் கரங்களில் தழுவினால் எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த அளவிற்கு இந்த பூஜைகளை நீ உன் இல்லத்தில் செய்து வழிபட வேண்டும். நீ உண்மையான பயபக்தியோடு இதையெல்லாம் செய்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்தது வெள்ளிக்கிழமை உன் இல்லத்திலே நடக்கப் போகிறது. உன் இல்லம் தேடி நம்பிக்கையோடு நீ அழைத்தால் நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லபடியே நடக்கும். என் தங்க பிள்ளையே, சில விஷயத்தை உன் வாழ்க்கையில் இருந்து எடுத்த பிறகுதான் இந்த செல்வத்தை உன் வாழ்க்கையில் கொடுப்பேன். அது என்ன தெரியுமா? உன்னுடைய செல்வத்தையும் உன்னுடைய பணத்தையும் மற்றவர்கள் கையாள வேண்டும் என்ற கயவர்கள் உன் இல்லத்திலே இருக்கிறார்கள். அதுவும் உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் சில திட்டங்களை தீட்டி உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளி மூடிவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய இடத்தில் அவர்கள் உட்கார வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உனக்கு நான் செல்வத்தையும் செழிப்பையும் கொடுப்பேன். ஏனென்றால் கண்ணீரோடு யாராவது பொய்யாக நடித்து கொண்டு வந்தால் அவர்கள் நல்லவர்கள் என்று நம்பி நீ அள்ளி அள்ளி இறைத்து விடுகிறாய். அல்லது அதிகமாக உனக்கு ஏதாவது கிடைத்து விட்டாலும் கூட நீ தானங்கள் அதிகமாக செய்கிறாய். அல்லது அவர்களிடம் ஏமாறுவது அதிகமாக உனக்கு வாழ்க்கையாகவும் மாறிவிட்டது. அதனால் என் செல்லமே, அவர்கள் யார் என்று முதலில் உனக்கு தெரிவிக்க வேண்டும். உன்னுடன் இருப்பவர்கள் யார் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? ஒவ்வொரு தருணத்திலும் நான் கொடுக்கக்கூடிய விஷயம் உன்னையே முழுமையாக சேர வேண்டும் என்பதனால்தான் இந்த அப்பன் முதலில் உன் வாழ்க்கையில் இந்த முடிவை நான் எடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உன்னுடைய நல்லதற்காகவும் உன்னுடைய நன்மைக்காகவும் நான் எடுக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, உன்னுடைய சுயநலத்திற்காக எதுவுமே சில சமயங்களில் செய்வது இல்லை. ஏனென்றால் பல பேர் உன்னை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். நீ எல்லாம் எங்கே வாழப் போகிறாய் என்று உன்னை ஒவ்வொரு நிமிடமும் குத்தி காட்டி பேசக்கூடிய நபர்கள் உன் கூடவே இருக்கிறார்கள். அவர்கள் கண் முன்னே உன்னை வாழ வைக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன் இல்லம் தேடி வருகிறேன். என் தங்கமே, நீ தைரியமாக இரு. எதை நினைத்தும் கலங்காதே. என் செல்லமே, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நான் உன் இல்லத்திலே வந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் செய்து தரப் போகிறேன். அதோடு மட்டுமல்ல, அன்றைக்கு நீ ஏற்றக்கூடிய அகல் தீபத்தில் நான் ஒளியாகவும் உனக்கு காட்சி கொடுக்கப் போகிறேன். இந்த அப்பன் வந்துவிட்டேன் என்று தெரிந்த பிறகும் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருந்தால் இந்த அப்பனுக்கு கோபம் வரத்தானே செய்யும். இனிமேலும் நீ அழக்கூடாது. சந்தோஷத்தை மட்டுமே உன்னிடத்திலே பார்க்க வேண்டும். எப்படி என்னை நீ வரவேற்கிறாயோ உன் இல்லத்தில் அப்படியே உன்னுடைய வாழ்க்கையும் மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. அழுது கொண்டே என்னை அழைத்தால் நான் நிச்சயமாக உன் இல்லம் தேடி வரமாட்டேன். நான் உனக்கு தேவையான வசதிகளை எல்லாம் செய்து கொடுப்பதற்காகவும் மகாலட்சுமி தாயாரினுடைய அருளை உனக்கு பெற்று வழங்குவதற்காகவும் தான் வெள்ளிக்கிழமை உன் வீட்டிற்கு வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள். என்னோடு வரக்கூடிய மகாலட்சுமி தாயார் உன் வீட்டில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகளையும் பண பிரச்சனைகளையும் கடன் பிரச்சனைகளையும் அல்லது எந்த ஒரு நோய் பிரச்சனையோ உறவு பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அத்தனையும் தீர்த்து கொடுப்பார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். ஆகையால் என்னோடு உடன் வரக்கூடிய தெய்வங்கள் அனைவரும் உனக்காகவே வருகிறார்கள், உன்னுடைய நன்மைக்காகவே வருகிறார்கள். அவர்களை நீ வரவேற்பது உன்னுடைய கடமை அல்லவா? அதனால் என் தங்கமே, நீ எப்பொழுதும் மன நிறைவோடு நல்ல எண்ணங்களோடு தெய்வங்களை எல்லாரும் நீ வரவேற்க வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் ஒவ்வொரு தருணமும் இருக்கிறேன். இந்த அப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை இனி வரப்போகிறது? என் செல்லமே, உன்னுடைய கடன் பிரச்சனைகளையும் மற்ற பிரச்சனைகளையும் சரி செய்வதற்காகத்தான் உன் இல்லத்திற்கு அனைத்து தெய்வங்களும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். என் செல்லமே, இனி இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறோம். இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் இனி உன் கைகளில் கொடுத்து விடப் போகிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி நீ அடைந்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போகப் போகின்றது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. அதை நீயாகவே உணரப் போகிறாய். எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போன்ற ஒரு வாழ்க்கை உனக்கு அமையப் போகின்றது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷத்தை மட்டும்தான் உன் கைகளில் கொடுக்கும் என்று எண்ணி நம்பிக்கையோடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நீ செய்ய வேண்டியதையெல்லாம் இன்றே திட்டமிட்டுக்கொள். இனி நடக்கவிருக்கின்ற அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிரந்தரமாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.